ஒரு பாம்பு தன்னோட வாலை தானே கடிச்சிக்கிட்டு தான் தான் தன்னோட வாலை கடித்தேன் அப்படின்றதே தெரியாமல் இன்னொரு பாம்பு தான் தன்னோட வாலை கடிக்குது, நம்ம கடிச்சிக்கிட்டு இருக்கிறது நம்மளை கடிக்கிற இன்னொரு பாம்பை தான் நம்ம கடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்குது. இப்படி அந்த பாம்பு தன்னைத்தானே கடிச்சிக்கிட்டு வேற ஆள் யாரோ கடிச்சதா நினச்சிக்குது. இல்லாத பாம்பை இருக்கிறதா கற்பனை பண்ணுது. அந்த இல்லாத பாம்பு தான் நம்மளோட எதிரி. அதை நம்மளை கடிச்சிருச்சுன்னா நமக்கு கெட்டது. அது நம்மளை கடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாம்பை நம்ம கடிச்சு கொன்றுடணும், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு நினச்சிக்குவோம். இந்த பாம்பு மாதிரி தான் மனிதர்களோட மொத்த வாழ்க்கையுமே இருக்குது. இந்த பாம்புக்கு கெட்டதுன்னே ஒன்று கிடையாது. ஏதோ ஒரு கெட்டது இருக்குது அப்படின்னு நினைக்கிறது தான் அதோட கெட்டது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எதுவுமே கெட்டதே கிடையாது. இப்படி இல்லாத கெட்டதை இருக்குதுன்னு நினைக்கிறதுனால தான் மக்கள் துன்பப்படுறாங்க. ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வெற்றி தோல்வினா என்னன்னே தெரியாது, விளாடுறது மட்டும் தான் தெரியும். ஆனால் வெற்றி தோல்வின்னு இருக்கிறதா ஒரு பொய்யை நம்ப வைக்கும். தோல்வினா கெட்டது அப்படின்னு நம்ப வைக்கும். ஆரம்பத்தில் தோல்வி வந்தோடனே தோல்வி வந்துருச்சேன்னு மனசு வலிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த இடத்துல மனசு வலிக்கிறதுக்கு காரணம் தோல்வினால கிடையாது, தோல்வி கெட்டதுன்னு நம்புறதுனால தான். ஆனால் இது அவனுக்கு தெரியாது. ஆனால் அவன் என்ன நினைப்பானா, நம்ம தோல்வி அடைஞ்சதுனால தான் நம்ம மனசு கஷ்டப்படுது, தோக்குறது தான் கெட்டது அப்படின்னு இன்னமுமே உறுதியாக நம்ப ஆரம்பிப்பான். அடுத்து திரும்பவும் தோக்கும்போது இந்த தடவை போன தடவை விட அதிகமாக மனசு கஷ்டப்படும். ஏன்னா போன தடவை தோற்றதுனால தோக்குறது கெட்டதுன்னு இன்னமுமே உறுதியாக நம்ப ஆரம்பிச்சிட்டான். அப்போ இந்த தடவை மனதை அதிகமாக கஷ்டப்படும் போதுமே இப்போ என்ன நினைப்பானா, நம்ம தோற்றதுனால தான் நம்ம மனசு அதிகமாக கஷ்டப்படுது, அப்போ தோக்குறது இன்னமுமே பெரிய கெட்டது அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பான். இப்படியே தோக்கும் போதெல்லாம் தோல்வி கெட்டது கெட்டதுன்னு நம்பிக்கிட்டே இருப்பான். எந்த அளவுக்கு தோல்வி கெட்டதுன்னு அதிகமாக நம்புகிறானோ அந்த அளவுக்கு அவன் துன்பப்படுவான். இதே தான் அந்த பாம்புமே பண்ணும். பாம்பு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வாலை கடிக்கும்போது லேசாக தான் வலிக்கும். அப்போ அந்த பாம்புக்கு நம்ம தான் வாலை கடிக்கிறோம், நம்ம நிறுத்தினா நம்மக்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கடிக்கிறதை நிறுத்தினா பரவாயில்ல. ஆனால் அந்த பாம்பு என்ன நினச்சிச்சு, இன்னொரு பாம்பு தான் நம்மளை கடிக்குது, அப்போ அந்த பாம்போட வாலை தான் நம்ம கடிச்சிக்கிட்டு இருக்கோம், அதை இன்னும் நம்ம நல்லா கடிக்கணும், அப்போ தான் அந்த பாம்புக்கிட்டேருந்து தப்பிக்க முடியும்னு நினைக்கும். இப்படி அந்த பாம்பு தன்னோட வாலையே நல்லா கடிக்கும்போது அதுக்கு இன்னும் வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ திரும்ப என்ன நினைக்குன்னா, இன்னொரு பாம்பு தான் நம்மளோட வாலை நல்லா கடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நினச்சி பயந்து இன்னமுமே தன்னோட வாலை அது இன்னும் நல்லா கடிக்க ஆரம்பிக்கும். அந்த பாம்பு கஷ்டப்படுறதுக்கு காரணமே அதோட முட்டாள்தனம் தான். அதே மாதிரி தான் மக்கள் ஒவ்வொரு தடவையும் கஷ்டப்படும் போதும் இல்லாத கெட்டதை இருக்குன்னு நம்புறத முட்டாள்தனமான விஷயத்தினால தான் ஒவ்வொரு தடவையும் துன்பப்படுறாங்க.
சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவமானம்னா என்னன்னே தெரியாது. அதனால ட்ரெஸ்ஸு போடாமல் கூட சுற்றுவாங்க. இப்படி உண்மையிலே அவமானம் பெருமை அப்படின்றதே ஒன்று கிடையாது. இப்படி இல்லாத பெருமையாக இருக்குன்னு நம்புவாங்க. அந்த அளவுக்கு அவமானம் கெட்டதுன்னு நம்ப ஆரம்பிப்பாங்க. இந்த நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமையை மோசமாக்கும். ஒரு மனிதன் ஸ்கூல் படிக்கும்போது கூட இருக்கவங்க கூட சகஜமாக பழகுவான், அடுத்தவங்க கூட கெட்ட வார்த்தையில் கூட பேசுவான், ஒருத்தனை ஒருத்தனை மாற்றி மாற்றி கையில் கூட அடிச்சுக்குவாங்க. ஆனால் இதெல்லாமே பண்ணாலுமே அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே திரும்ப ஒன்று சேர்ந்துருவாங்க. இதுக்கு காரணம் அவங்க அவமானத்தை ரொம்ப பெரிய கெட்டதாக நினைக்கிறதில்ல. ஸ்கூல் படிக்கும்போது என்ன தான் அடுத்தவங்கிட்ட அடி வாங்கினாலுமே அந்த அடி வாங்கினது அவமானமாக இருந்தாலுமே அது அவங்கள பெருசாக ஒன்றும் கஷ்டப்படுத்திடாது. ஏன்னா அவமானம் ரொம்ப பெரிய கெட்டதுன்னு அந்த வயசில் நினைக்க மாட்டாங்க. அதனால் அவங்க மனசு பெருசாக ஒன்றும் கஷ்டப்பட்டுருக்காது. அதனால் யார் கூட சண்டை போட்டாங்களோ அவங்க கூட போய் சேருவாங்க. ஏன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதே காலேஜ் படிக்கும்போது அவமானம் இன்னும் கெட்டதுன்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த இடத்துலையுமே நண்பர்களுக்குள்ளே ஒருத்தனை ஒருத்தனை அசிங்கப்படுத்திக்குவாங்க. அதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சண்டை போடுறது இது மாதிரியான பிரச்சனை வரும்போது அது உங்களுக்கு பெரிய அவமானமாக தெரியும். ஆனால் இதே ஒரு 30-40 வயசு கடந்தப்புறம் இன்னொருத்தாள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கூட அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட மாட்டாங்க. அப்படி லேசாக அவமானப்படுத்தினாலே அது பெரிய அவமானமாக போயிடும். இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பேசி தான் அவமானப்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. இன்னொருத்தன் எவனாவது வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இது மாதிரி ஏதாவது செஞ்சுட்டானா அதை பார்த்தாலே உங்களுக்கு அவமானமாயிரும். பேசி அவமானப்படுத்தணும், அடித்து அவமானப்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. பார்த்தே அவமானமாவாங்க. எப்படி அந்த பாம்பு ஆரம்பத்தில் வாலை லேசாக கடிக்க ஆரம்பிக்கும், ஆனால் நேரம் கூட கூட வாலை நல்லா கடித்து பிரச்சனை பெருசாகும். அதே மாதிரி தான் வயசு கூட கூட மனிதர்கள் நிலமை ரொம்ப மோசமாகும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னத்தை வேணால் பேசலாம், அடுத்தவனை அடிக்க கூட செய்யலாம். இப்படி முழுமையான சுதந்திரம் இருக்கும். வாழ்க்கையை பற்றின கவலை, துன்பம், பணம், பதவி, இது மாதிரியான ஆசைகள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். சமூகத்து மீது அன்பு இருக்கும். ஆனால் வயசு கூட கூட எதையும் பேசிட முடியாது, எதையுமே செஞ்சிடக்கூட முடியாது. பணம் மாதிரியான ஆசைகள் அதிகமாக இருக்கும். துன்பம், பயம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கும். சமூகத்து மீது அன்பே இருக்காது. இப்படி வயசு கூட கூட துன்பம் நிறைஞ்ச ஒரு அடிமையாக மாறிடுவாங்க. இது எல்லாமே இல்லாத அவமானத்தை, கெட்டதை இருக்கிறதா நம்புகிற முட்டாள்தனத்தினால தான் உருவாச்சு.
அவமானத்தை கெட்டதுன்னு நினச்சி எல்லா நேரமுமே பயந்துக்கிட்டே இருப்ப. இதனால் பெருமை அடையணும்னு நினப்ப. இப்படி பெருமை அடையணுன்னா நீ, உன்னோட குடும்பம், உன்னோட இனம், இது மாதிரி உன்னோட பல அடையாளங்கள் இருக்கும். இந்த எல்லா அடையாளத்தையும் உயர்த்தணும்னு நினப்ப.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடையாளம் பெருமை அப்படின்னு நினைப்பாங்க. சிலர் மொழி, ஜாதி, மதம் இது மாதிரி இன அடையாளங்கள் முக்கியம்னு நினைப்பாங்க. மற்றவங்க இன அடையாளம்லாம் முக்கியம் கிடையாது, இனத்தோட பெருமைக்கு நம்ம பெருமைக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. சிலர் நல்லவனாக இருக்கிறது பெருமைன்னு நினைப்பாங்க. அதனால் நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் சிலர் நல்லவனாக இருக்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, திருட்டுத்தனம் பண்ணியாவது சொத்து சேர்க்கறது தான் பெருமை அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. இப்படி எதெல்லாம் அடையாளம், எதெல்லாம் பெருமை, எதெல்லாம் அவமானம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். சுற்றி இருக்கவங்களாலையும் கடந்த காலத்தை பொறுத்தும் இந்த அடையாளம் ஒரு மனிதனுக்குள்ளே திணிக்கப்படும். ஒரு அரசியல்வாதி நம்மளோட இனத்தை அழிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி பயமுறுத்தும் போது, இந்த பயமுறுத்தக்கூடிய கருத்துக்களை கேட்கும்போது இனப்பற்று அதிகமாக உண்டாகும். இனத்தோட அடையாளம் நம்மளோட அடையாளம் நம்ப ஆரம்பிப்பாங்க. இனத்தோட அடையாளத்தை உயர்த்தி தன்னோட பெருமையை உயர்த்த பார்ப்பாங்க. அதே மாதிரி வறுமையில் இருக்க ஒருத்தன் வறுமையை கண்டு பயப்பட ஆரம்பிப்பான். அப்போ பணன்றது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பணன்ற அடையாளத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பான். இப்போ இதே சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது சாதாரணமான ட்ரெஸ் தான் போட்டுக்குவாங்க. ஆனால் விசேஷத்துக்கு போகும்போது நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுக்குவாங்க. ஏன்னா சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்ல ட்ரெஸ்ஸாக போடுவாங்க. அப்போ இவங்களும் நல்ல ட்ரெஸ் போடணும், இல்லைன்னா அவங்களுக்கு அசிங்கமாயிரும். இப்போ இந்த மாதிரியான இடத்துல தோற்றத்து மேலே பற்று உண்டாகும். இது மாதிரி சமூகம் எந்தெந்த அடையாளத்தெல்லாம் பயமுறுத்துதோ, எந்தெந்த அடையாளத்தெல்லாம் பார்க்குதோ, இது மாதிரியான விஷயங்கள்னால ஒருத்தனோட அடையாளம் திணிக்கப்படுது. ஆனால் இந்த அடையாளங்கள் எதுவுமே உண்மை கிடையாது. இந்த சமூகத்தால் கற்பனையாக உருவாக்கப்பட்டது தான். இங்கே இருக்கிறதே வெறும் மனிதனை மட்டும்தான். ஆனால் அதை தேசம், மொழி, ஜாதி இது மாதிரி இந்த சமூகமே பல கற்பனையான அடையாளங்களை உருவாக்கி அதை ஒருத்தனுக்குள்ளே திணிக்கும். அதையும் ஆறாவது அறிவை பயன்படுத்தி இந்த மாதிரி மனிதனை இந்த மாதிரி பல அடையாளங்களில் பிரிக்கிறது சரிதானா அப்படின்னு யோசிக்காமல் அந்த அடையாளத்தை அப்படியே நம்பிடுவான். அதே மாதிரி தான் ஒரு மனிதனுக்கு சொத்துன்ற அடையாளம் இருக்கும். ஒருத்தன் சொத்தாக வச்சுருக்க எல்லா பொருட்களுமே இந்த சமூகத்தோட பல பேரோட உழைப்புனால் உருவாக்கப்பட்டது. இதனால் இது எல்லாமே சமூகத்துக்கு சொந்தம். எதுவுமே ஒரு தனிநபரோட சொத்து கிடையாது. ஆனால் இதெல்லாம் உன் சொத்து அப்படின்னு சொன்னோன்னே அதையும் கேள்வி கேட்டு யோசிக்காமல் இதெல்லாம் ஏதோ நம்ம உழைச்சி சேர்த்த சொத்து அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதே மாதிரி உலகத்தில் பல பேர் இருக்கும்போது ஒரு சில பேர் தான் உன்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, இதுதான் உன் குடும்பம் அப்படின்னு பிரிப்பாங்க. உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் வாழ்கிறாங்க. யாருக்கு வேணால் நீங்கள் பிள்ளையாக பிறந்திருக்கலாம், யார் வேணால் உங்களுக்கு பிள்ளையாகவும் பிறந்திருக்கலாம். இப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் பேரை காமிச்சு இவங்க தான் உன் குடும்பம் அப்படின்னு சொல்கிறது ஒரு அர்த்தமற்றது.
இது மாதிரி உன்னோட செயல்பாடுகள், உன்னோட குணங்கள் அப்படின்னு பல குணங்கள் வரும். உன்னோட அறிவு, உன்னோட நம்பிக்கை, நம்பிக்கையில் தான் இது எல்லாமே வரும். இந்தந்த அடையாளம்லாம் என்னோடய அடையாளம். ஒரு குடும்பம்னா அந்த மாதிரி இருக்கணும், ஒரு மனிதன்னா அந்த மாதிரி இருக்கணும், சமூகம்னா அந்த மாதிரி இருக்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றை பற்றியும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். இந்த மாதிரி குணம், அறிவு, நம்பிக்கைகள் இது எதுவுமே உன்னோடது கிடையாது. ஏன்னா எதையுமே நீயாக யோசித்து முடிவெடுத்து செயல்படுறது கிடையாது. மூளை தானாகவே யோசிக்கும். கடந்த காலத்தை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து தானாக யோசித்து முடிவெடுக்கும். இப்படி மூளை தானாக செய்கிறத நீயாக செஞ்சதாகவும், மூளையோட அறிவு, குணங்கள் இது எல்லாமே உன்னோட குணங்கள் மாதிரியும் நீயாகவே கற்பனை பண்ணிக்குவ. மூளை தானாக முடிவெடுக்கும். உன்னோட அறிவில் உண்மை நிறைஞ்சிருக்கும் போது செயல்பாடு, சிந்தனை, உணர்ச்சி இது எல்லாமே சரியாக வெளிப்படும். அதே மூளை ஃபுல்லாக பொய்களும் முட்டாள்தனமும் நிறைஞ்சிருக்கும் போது அப்போ செய்கிறது, பேசுகிறது எல்லாமே இந்த மாதிரி முட்டாள்தனமாக தான் இருக்கும். மூளையில் என்ன இருக்கோ அதுதான் வெளிப்படுது. உன்னோட மூளையில் என்ன இருக்குது அப்படின்றது இந்த சமூகம் உனக்குள்ளே எதை நம்ப வச்சுருக்கு. இந்த சமூகம் ஃபுல்லாக பொய்களும் முட்டாள்தனமும் நிறைஞ்சதுனால இப்போ ஒவ்வொருத்தனோட மண்டையிலையும் அதுதான் இருக்குது. ஏன்னா சமூகம் சொல்கிற எல்லாத்தையுமே கேள்வி கேட்காம ஆராயாமல் அப்படியே நம்புறதுனால சமூகம் சொல்கிற பொய்யை அப்படியே நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. எதையுமே கேள்வி கேட்குறது கிடையாது. இது உன் இனம், இது உன் குடும்பம், இது உன் சொத்து, இது உன் குணம், இதெல்லாம் உன் அறிவு, இந்த மாதிரி எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்புறதுனால மூளை ஃபுல்லாக பொய்கள் தான் நிரம்பியிருக்கு. எதையும் கேள்வி கேட்காம அப்படியே நம்புகிறேன். நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நீயாக தான் எடுக்கிறதா உன் மூளை சொல்லும். ஆனால் அதை சந்தேகப்பட்டு நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எதை பொறுத்து அமையுது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தா மூளை தானாக வேலை செய்யுது அப்படின்றத புரிஞ்சிருக்க முடியும். எதையுமே நீயாக யோசிச்சு பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நீனு ஒரு ஆளே கிடையாது. ஏன்னா நீன்றது யார்? உன்னோட குடும்பம், உன்னோட சொத்து, உன்னோட குணங்கள், இந்த மாதிரி பொய்யான விஷயங்கள் எல்லாமே சேர்ந்தது தான் நீனு நீ நம்பிக்கிட்டு இருக்க. ஆனால் இது எல்லாமே பொய் அப்படின்றத புரிஞ்சுக்கும் போது நீ யார் இதில்? நீனு ஒரு ஆளே கிடையாது. அப்போ உன்னோட வாழ்க்கையும் உண்மை கிடையாது. ஏன்னா நீ உன் வாழ்க்கைன்னு எதை நினச்சிக்கிட்டு இருக்க? உன்னோட குடும்பம், உன்னோட சொத்து, இந்த மாதிரியான விஷயத்தை தான் உன் வாழ்க்கைன்னு நினைக்கிற. அதே மாதிரி உனக்கு எதிர்காலம்ன்ற ஒன்றே கிடையாது. ஏன்னா உன் எதிர்காலம் என்ன? அதே தான் உன்னோட குடும்பம், உன்னோட குணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உன் எதிர்காலம். அப்போ உன் எதிர்காலமும் ஒன்றும் கிடையாது. நீ, உன் வாழ்க்கை, உன் எதிர்காலம் இப்படி எதுவுமே உண்மை கிடையாது.
நீங்கிற பொய்யான அடையாளத்திலிருந்து வெளியே வரும்போது தான்
உண்மையிலே நீ யார், உண்மையான வாழ்க்கை என்ன அப்படின்றத உணரவே முடியும்.
நீ யாருன்னு தெரிஞ்சால் தான் உனக்கு உன் மேலே அன்பே உருவாகும். உனக்கு என்ன தேவைன்னே உனக்கு தெரியும். அப்போ தான் உனக்கு நீயே உதவி செஞ்சுக்கவே முடியும். நீ யாருன்னு உனக்கே தெரியலனா உன் வாழ்க்கை என்னன்னே தெரியாது, உனக்கு என்ன தேவைன்னு தெரியாது, உன் மேலே அன்பும் செலுத்த முடியாது. இதனால் உனக்கு நீயே உதவியே பண்ணிக்க முடியாது. இந்த பொய்யான அடையாளங்கள் தான் நீ அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பொய்யான அடையாளங்களும் அந்த பொய்யான அடையாளம் அவமானப்பட்டுருமோ அப்படின்ற பயம்தான் நீயாவே தெரிய ஆரம்பிப்ப. நீ ஒரு பயம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்ப. நீ ஒரு பயம் அப்படின்னு நீ நினச்சேன்னா உனக்கு நீயே செஞ்சுக்கிற உதவி அந்த பயத்திலேருந்து தப்பிக்கிறது தான் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்ப. இப்படி தான் எல்லா மக்களுமே நினைக்கிறாங்க. அவமானத்தை கண்டு பயந்து அடையாளத்துக்கு பெருமை தேட முயற்சி பண்ணுறாங்க. இனப்பற்று இருக்கிறவங்க இனத்தோட பெருமையை அதிகரிக்கணும்னு தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த இனத்து மக்கள் மீது தான் அன்பே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாது. அப்போ இன மக்கள்னால் யார், மக்கள்னால் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ எப்படி மக்கள் மீது அன்பு செலுத்த முடியும், மக்களுக்கு உதவ முடியும்? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இனம்ன்றது ஒரு அடையாளம். அந்த அடையாளம் குறைஞ்சிச்சுன்னா அவமானம். அப்போ அந்த அடையாளத்தை பெருமைக்குரியதாக மாற்றணும். இதனால தான் இனப்பற்று இருக்கவங்களுக்கு தான் இனத்து மக்களை பிற இனத்தவர்கள் தாக்கும்போது தான் அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே தெரியும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அது அவமானம். ஆனால் ஒவ்வொரு இனத்துலேயும் ஒவ்வொரு இனத்தை சேர்ந்தவங்கள மற்றவங்க துன்புறுத்துறதை விட அவங்களே அவங்க கூடயும் அவங்க நண்பர்கள் கூட குடும்பத்து கூட இப்படி தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்குவாங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது இனப்பற்றாளருக்கு ஒரு விஷயமாகவே தெரியாது. ஏன்னா இனத்து மக்கள் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கும் போது அது அவமானமாக தெரியாது. பக்கத்து இனத்தை சேர்ந்தவங்க அடிக்கும்போது தான் அது அவமானமாக தெரியும். இப்படி மக்கள் மீது அக்கறை இல்லாமல் பெருமை மீது அக்கறையோடு இருக்கிறதுனால தான் வரலாற்றில் எல்லா போர்களுமே நடந்திருக்கு. போர் செஞ்சால் நம்ம இனத்து மக்கள் நிறையா பேர் சாவாங்கன்னு தெரியும். ஆனால் அவங்களுக்கு இனத்து மக்கள் மீதெலாம் கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. தான் இனத்து மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, போர் செஞ்சு ஜெயிச்சு இனத்தோட பெருமையை காக்கணும்னு நினைப்பாங்க. இப்படி கேவலமான மனநிலையில் இருக்கிறதுனால தான் எல்லா போர்களும் உருவாகுது. ஆனால் இப்படி இனப்பற்றோடு இருக்கிறவங்க தான் ஏதோ தான் இனத்து மக்கள் மீது அன்பு செலுத்துகிறதா நினச்சிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன மக்கள்லாம் என்னன்னே தெரியாது. இன மக்கள்லாம் வெறும் அடையாளம் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளையுமே ஒரு அடையாளமாக தான் நினைப்பாங்க. தன்னோட பிள்ளை திறமை இல்லாமல், ஒழுங்காக படிக்காமல், இல்லை திருநங்கையாக மாறிட்டானா, இது மாதிரி அவமானம் தர்ற மாதிரியான செயல்கள் பண்ணும்போது அவங்களுக்கு பிள்ளைன்ற அடையாளத்தை பிடிக்காம போயிடும். இதே பிள்ளைன்ற அடையாளம் பெருமை தர்ற மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு பிள்ளையை பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பிள்ளைன்றதே ஒரு அடையாளம் தான். ஏன்னா அவங்களுக்கு பிள்ளை மேலெல்லாம் அன்பு இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அவங்கன்னா யாருன்னே தெரியாது. அப்போ ஒரு உயிர்னால் அவங்களுக்கு எப்படி தெரியும்? தன்னோட பிள்ளைன்னா யாருன்னே தெரியாதனால அந்த பிள்ளைக்கு என்ன உதவி பண்ணணுன்னே தெரியாது. அந்த பிள்ளையை அடையாளமாக பார்க்குறதுனால அந்த அடையாளத்தை பெருமைக்குரியதாக மாற்றுறது தான் அந்த பிள்ளைக்கு செய்கிற உதவியாக நினைப்பாங்க.
அந்த பிள்ளையை நல்லா டார்ச்சர் பண்ணி நிறையா மார்க் எடுக்க வைக்கிறது, இன்ஜினியராகவோ டாக்டராகவோ மாற்றுறது, இது மாதிரியான செயல்கள் செஞ்சு அந்த பிள்ளைன்ற அடையாளத்தை உயர்த்த பார்ப்பாங்க. இப்படி பெருமைக்காண்டி தான் நம்ம பிள்ளையை கட்டாயப்படுத்துகிறோம் அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாது. ஏதோ பிள்ளையோட நன்மைக்காண்டி தான் அதெல்லாம் பண்ணுறோம்னு நினச்சிக்குவாங்க. அதே மாதிரி தான் உனக்கு உன் மேலே அக்கறை இருக்காது. ஏன்னா உனக்கு நீ யாருன்னே தெரியாது. உன்னை நீயே அடையாளம் நினச்சிக்கிறதுனால உன்னோட சொத்து, உன்னோட திறமை இதெல்லாத்தையும் அதிகரிக்க முயற்சி பண்ணுவ. உன்னை நீயே துன்புறுத்திக்குவ. உன்னை நீயே துன்புறுத்தி இது மாதிரியான அடையாளத்தை அதிகரிக்கணும். ஆனால் இதெல்லாம் பண்ணுறது உன்னோட நல்லதுக்குன்னு உன்னை நீயே ஏமாற்றிக்குவ. இப்படி நீ உன்னை நீயே அடையாளமாக நினச்சிக்கிறதுனால நீ பண்ணுறது எல்லாமே இல்லாத ஒரு அடையாளத்துக்கு பெருமை சேர்க்கறதுக்கு தான். நீ செய்கிற செயல் எதுவுமே உனக்கோ மற்றவங்களுக்கோ உதவி பண்ணுற செயல் கிடையாது. ஏன்னா உனக்கு நீ யாருன்னே தெரியாது, உனக்கு என்ன தேவைன்னே தெரியாது. இதனால உன்னால் யாருக்குமே உதவி செய்யவே முடியாது. இப்படி பொய்யான அடையாளங்கள் தான் நீன்னு நினைக்கிறதுனால அந்த அடையாளத்துக்கு பெருமை சேர்க்கணும்னா பண்ணதே திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா ஒரு அடையாளத்தை உயர்த்தணும்னா கஷ்டப்பட்டு உழைக்கணும். இப்போ பணம் நிறையா சேர்க்கணுன்னா தினம் தினம் உழைக்கணும், தினம் தினம் பண்ணதே பண்ணணும். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பண்ணும்போது தான் அந்த அடையாளத்தை அதிகரிக்க முடியும். அதனால் பண்ணதே திரும்ப திரும்ப பண்ணி சொத்து, சுகம், ஊர் சுற்றி பார்க்குறது, திரைப்படங்கள் பார்க்குறது, இது மாதிரி பலவிதமான அடையாளங்களை அதிகரிப்பீங்க. ஆனால் நடந்ததே திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டு இருக்கும். சுவையான உணவு சாப்பிட்ணும், அடுத்து திரும்ப கொஞ்ச நாளில் திரும்ப அதே சுவையான உணவு சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது அந்த சுவையை கவனிக்க கூட மாட்டீங்க. ஆனால் உங்களோட நோக்கம் சுவையை கவனித்து ரசிக்கிறதோ கிடையாது. ஏன்னா பெருமைக்காண்டி தான் சுவையை தேடுறீங்க. அதிகமாக நம்ம சுவையை கண்டுட்டோம் அப்படின்ற பெருமை உங்களுக்கு கிடைக்கணும். அப்படி சுவையை காணலாட்டி நம்ம ரொம்ப நாளாக சுவையை சுவைக்காமல் இருக்கோம் அப்படின்ற அவமானம் உண்டாகும். இந்த அவமானத்துக்கு பயந்துக்கிட்டு தான் சுவையே தேடுவீங்க, சுவையை சுவைக்கணுன்றதுக்காண்டி கிடையாது. இப்படி திரும்ப திரும்ப பண்ணுறது எல்லாமே அவமானத்துக்கு பயந்துக்கிட்டு தான். வேலைக்கு போகிறது, திறமையை வளர்த்துக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பெக்கிறது, சமூகத்தில் இருக்க விழாக்கள், இது எல்லாத்தையும் அப்படியே பின்பற்றுறது, இது எல்லாமே அவமானத்தை கண்டு பயந்து திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களும் திரும்ப திரும்ப நடக்கும். உலகத்தில் இருக்க எல்லாருமே ஒரே மாதிரி இன்னொருத்தன் பண்ணுறதே திரும்ப திரும்ப பண்ணுவேன். அந்த பாம்பு எப்படி சுற்றி சுற்றி வருதோ அதே மாதிரி தான் எல்லாமே சுற்றி சுற்றி திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும். இதனால் எல்லாமே கஷ்டமாக்கும். சின்ன வயசில் விளையாடும்போது உடம்பு வலிக்க விளாடுவீங்க. ஆனால் பெரிய ஆளானோடனே உடம்பு வலிக்காத வேலை தான் இருக்கும். ஆனால் அதையே பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா உடம்பு வலி அப்படின்றதே அவமானமான ஒன்றா பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதனால் உடம்பு வலிக்குதோ இல்லையோ வலிக்கிற மாதிரியான வேலை பார்த்துடவே கூடாது. அப்படி பார்த்தா வலிக்குதோ இல்லையோ, இப்படி வேலை பார்த்துட்டோமே அப்படின்ற அவமானத்திலே மனசு கஷ்டமாகும். அதிக நேரம் வேலை பார்த்துடக்கூடாது. அதிக நேரம் வேலை பார்த்தாலும் அதுவும் அவமானம். சுலபமான வேலையாக தான் இருக்கும். சுலபமான வேலையை ஏதோ கஷ்டப்பட்டு பார்த்ததா கற்பனை வேறு பண்ணிக்கணும். இப்படி கஷ்டப்பட்டு நிறையா வேலை பார்த்துட்டேன் அப்படின்னு கற்பனை பண்ணும்போது தனக்கு பெருமை கிடைக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒருத்தன் வேலை பார்க்குறான்றது பெருமைக்குரிய ஒரு விஷயம். இப்படி பெருமைக்காண்டி இல்லாத விஷயத்த கற்பனை வேறு பண்ணுவாங்க. செய்கிறது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பெருமைக்காண்டி கற்பனையும் பண்ணுவாங்க. நான் சிறப்பான ஆள், என் இனம் உயர்ந்தது, நான் பண்ணுறது தான் கரெக்டு, இப்படி கற்பனை வேறு திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவமானத்தை கண்டு பயப்படுவாங்க. இன்னொருத்தன் நம்மளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இப்படி மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அடுத்தவனை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்படி எந்த அளவுக்கு அடுத்தவனை கட்டுப்படுத்தணும் அடிமையாக்கணும்னு நினைக்கும் போது அந்த அளவுக்கு அடுத்தவன் மதிக்காமல் போகும்போது அது பெரிய துன்பத்தை கொடுக்கும். இதே அடுத்தவன் மதிச்சா என்ன, மதிக்கலைன்னா என்ன, அது அவன் விருப்பம்னு சுதந்திரம் கொடுத்தா அப்போ அடுத்தவன் அவமானப்படுத்தும் போது கூட அது துன்பத்தை கொடுக்காது. இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்தணும் அடிமையாக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் துன்பமே உண்டாகுது. மக்கள் அவமானத்தை கண்டு பயப்படுறதுனால எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க. சுற்றி இருக்க மனிதர்களை கட்டுப்படுத்தணும், சொத்தை கட்டுப்படுத்தணும், எதிர்காலத்தை கட்டுப்படுத்தணும், இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும்னு நினைக்க நினைக்க அந்த அளவுக்கு இவங்களும் அடிமை ஆயிடுவாங்க. இப்போ பணத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவன் பணத்தை கட்டுப்படுத்துறதுக்காண்டி வேலைக்கு போய் அடிமையாக மாறிடுவான். அப்போ துன்பத்திலிருந்து தப்பிக்கணும், சுதந்திரமாக இருக்கணும்னா எல்லாத்துக்குமே சுதந்திரம் கொடுக்கணும். சுற்றி இருக்கவன் அவன் என்ன பண்ணுறானோ பண்ணிட்டு போகிறான்னு விடணும். எதிர்காலம் என்ன வந்தால் இருந்துட்டு போகுதுன்னு விடணும். உடம்பு வலி, மன வலி இதெல்லாம் அது இஷ்டத்துக்கு வந்துட்டு போகுதுன்னு விடணும். எதை எதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது அதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். ஆனால் சுதந்திரத்தை கொடுக்கணுன்னா அதை கண்டு பயப்படாமல் இருக்கணும். எப்படி அந்த பாம்பு தாவால் கடிக்கிறதை நிறுத்தணும்னா அந்த பாம்பு கடிக்கிறது காரணமே இன்னொரு பாம்பு நம்மளை கடிச்சிருமோன்னு நினச்சி பயப்படுறது தான். அப்போ அந்த பாம்பு பயப்படுறதை நிறுத்தினா தான் அந்த பாம்பு கடிக்கிறதை நிறுத்தும். நிறுத்தினா தான் அந்த பாம்புக்கே சுதந்திரம் கிடைக்கும். அப்போ அந்த பாம்பு கடிக்கிறதை நிறுத்தணும்னா இன்னொரு பாம்புன்னு ஒன்று இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். நம்மளை நாம தான் கடிச்சிக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிச்சுனாலே அந்த பாம்பு அதை விட்டுரும். அதே மாதிரி நீங்களும் எல்லாத்துக்குமே சுதந்திரத்தை கொடுக்கணுன்னா அவமானத்தை கண்டு பயப்படுறதை நிறுத்தணும். பயப்படுறதை நிறுத்துறதுக்கு அடையாளம் அப்படின்றது ஒன்று இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அவமானம் அப்படின்றது ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிற வரைக்கும் அவமானத்தை கண்டு பயப்பட தான் செய்வீங்க. அவமானம் வந்துடக்கூடாதுன்னு எல்லாரையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அவமானம் அப்படின்றது ஒன்றே இல்லை. ஒரு அடையாளம்ன்றது ஒன்று இருக்கிறதுனால தான் அந்த அடையாளத்துக்கு அவமானம் வந்தால் கெட்டது, அந்த அடையாளத்துக்கு பெருமை வந்தால் நல்லது அப்படின்னே வருது. இப்படி நல்லது கெட்டது அப்படின்றத அடையாளத்திலிருந்து தான் வருது. பணம்ன்றோட அடையாளம் இருக்கிறதுனால தான் பணம் நிறையா இருந்தால் நல்லது, கம்மியாக இருந்தால் கெட்டது அப்படின்னே வருது.
இந்த நல்லது கெட்டதுலேருந்து தான் ஆசை, கோபம், பயம், கவலை இது எல்லாமே வருது. இப்படி இல்லாத அடையாளங்கள் இருக்கிறதா நினைக்கிறதுனால தான் துன்பமே வருது. நான் ஒரு ஆளே இல்லை அப்படின்றத உணரும்போது அங்கே பயன்றதே இருக்காது. ஏன்னா நான்றது என்னோடய சொத்து அப்படின்னு நினைக்கும் போது அந்த சொத்து போயிருமோன்ற பயம் இருக்கும். ஆனால் நான் ஒரு ஆளே கிடையாதுன்னா அப்படிப்பட்ட ஆளுக்கு அழிவுன்றதே கிடையாது. அழிவுன்றது இல்லாமல் இருக்கும்போது பயன்றதே இருக்காது.